இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினாறு வசனம் இருபது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒரு சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரிக்கு மூன்றரை வருடங்களாக குழந்தை இல்லை. எவ்வளவோ துக்கத்தோடு வேதனையோடு காணப்பட்டார்கள். இந்த சகோதரர் சொன்ன காரியம், ஒரு குழந்தைக்காக எவ்வளவோ ஆண்டவருடைய சமூகத்துல அழுதேன், ஆனா காலப்போக்கில் நான் ஜெபிக்கிறதையே விட்டு விட்டேன். ஆனால் என்னுடைய மனைவியோ ஆண்டவருடைய சமூகத்துல அழுது ஜெபிப்பாள். ஆண்டவரே ஒரு ஆண் குழந்தையை தாரும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் என்னுடைய மனைவி ஜெபித்த ஜெபம் இன்றைக்கு அற்புதத்தை செய்திருக்கிறது என்று அந்த சகோதரர் சாட்சி சொன்னார். பிரியமானவர்களே, மூன்றரை வருடங்களாக குழந்தை இல்லாதது நிமித்தம் துக்கத்தோடு காணப்பட்டாங்க. அந்த குடும்பமே ஒரு வேதனையோடு காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கோ அந்த சகோதரி ஜெபித்த ஜெபம் ஆண்டவர் அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும்படியாக அந்த துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக கர்த்தர் மாற்றினார். உங்க வாழ்க்கையிலும் குழந்தை இல்லாத வேதனையோடு நீங்க காணப்படலாம். ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். வருடங்கள் கடந்து போகிறது, கவலைப்படாதிருங்க. உங்க துக்கம் ஒரு நாள் சந்தோஷமாய் நிச்சயமாய் மாறும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லியிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற துக்கங்கள் மாறட்டும் அப்பா. அற்புதத்தை செய்வீராக. துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். கணவன் மனைவிக்கிடையே காணப்படுகிற பிரச்சனைகள் மாறட்டும். குடும்பங்கள் இருக்கிற நெருக்கங்கள் மாறட்டும் அப்பா. அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும். விசுவாசத்தோடு அப்பாவோட சமூகத்துல காத்துருங்க. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.